விடுதலையான செந்தில் பாலாஜிக்கு இலாக்காவை ஒதுக்கி மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்த ஸ்டாலின் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அதாவது கடந்த 2011இல் இருந்து 2016ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர்தான் senthilbalaji. அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக பதிவான வழக்கு எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடந்தது. அந்த வகையில் இந்த மூல வழக்குகளின் அடிப்படையில் senthilbalaji சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாகவும் கணக்கில் வராத 1.34 கோடி பணம் அவருடைய வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டி அவரை அமலாக்கத்துறையினர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைது செய்தனர். பின்னர் அவர் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்க மறுத்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் 6 நிபந்தனைகளுடன் அவருக்கு உச்சநீதிமன்றம் நேற்று முன்தினம் ஜாமீன் வழங்கியது. 471 நாட்களுக்கு பிறகு புழல் சிறையிலிருந்து அவர் நேற்று முன்தினம் இரவு வெளியே வந்தார். குறிப்பாக ஒவ்வொரு வாரமும் திங்கள், வெள்ளி ஆகிய கிழமைகளில் காலை 11 மணி முதல் 12 மணிக்குள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அதிகாரிகள் முன்பு ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். 3 மோசடி வழக்குகள் தொடர்பாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் சனிக்கிழமையும் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் முன்பு ஆஜராக வேண்டும் என அவருக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை விதித்துள்ளது. அதன்படி வெள்ளிக்கிழமை என்பதால் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு senthilbalaji நேற்று காலை சென்று கையெழுத்திட்டார். இதனையொட்டிதான் அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தற்போது senthilbalaji அவர்கள் வெளியில் வந்துவிட்டதால் மீண்டும் அவரிடம் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. மீண்டும் அதே போல 2 துறைகள் கொடுக்கப்படுமா அல்லது ஒரே ஒரு துறை மட்டும் கொடுக்கப்படுமா என்ன இன்னும் உறுதியான தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆனால் மின்சாரத்துறை, மதுவிலக்கு துறைகள் தான் மீண்டும் அவருக்கு கொடுக்கப்படும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அதே போல அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்றும், ஆனால் அவர் பொறுப்பில் உள்ள விளையாட்டுத்துறை மாற்றம் செய்யப்பட்டு செய்தித்துறை போன்று வேறு துறை ஏதேனும் கொடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது என்றும் கூறப்படுகிறது. இந்த அமைச்சரவை முக்கிய மாற்றங்கள் அடுத்த வாரம், அதாவது அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இருக்கும் என்று திமுக வட்டாரங்களில் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. ஆனால் இந்த அமைச்சரவை மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ள திமுக பவள விழாவில் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுப்பது பற்றியும் அவருக்கு என்ன இலாக்கா ஒதுக்கலாம் என்பது பற்றியும் மேலும் உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பது பற்றியும் உறுதியாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த திமுக பவள விழா மேடையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பில் திமுகவினர் காத்து கொண்டிருக்கிறார்கள்.